வணக்கம். பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில சட்டசபை கூடி நடந்து வருகிறது. மானிய கோரிக்கை விவாதம் மேல் விவாதம் தொடர்ச்சியாக தினந்தோறும் நடந்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில அதிமுகவுடைய ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 0 பாயிண்ட் தான். ஏன்னா எதிர்க்கட்சி எந்த ஒரு செய்யக்கூடாதோ அந்த நிலையில் தான் அவங்க தவறான ஒரு முன்னுதாரணத்தை மக்களிடம் ஏற்படுத்துகிறார்கள். ஏன்னா சட்டமன்றத்தில் அந்த ஒலிக்கக்கூடிய குரல் வெறும் பொதுவெளியில் ஒலித்தால் அது எந்த மக்களுக்கும் பயனடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி தெரியாமல் வெறும் போராட்டம், மக்களிடத்தில் போயிட்டு இந்த கள்ளச்சாராயம் விஷயத்தை எடுத்து செல்வது இது ஏற்புடைய ஆகாது. ஏன்னா கள்ளச்சாராயம் விஷயத்தை பேச போறீங்கன்னா சட்டமன்றத்துல பேசலாம். ஆனா அங்க வந்து அனுமதி கொடுக்கல, வந்து சிபிஐ விசாரணைக்கு மாறல, மாற்ற நாங்க வலியுறுத்தினோம். ஆனா அவங்க வந்து இதுவரைக்கும் திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம சிபிசிஐடி விசாரணைக்கு தான் மாத்திருக்காங்க என்று ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கும் போராட்டம் உண்ணாவிரதம் ஏற்படுத்தியிருக்கார்கள். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே அதிமுக எம்எல்ஏக்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த போறாங்க. இந்த நிலையில்தான் இவர்கள் ஏன் இப்படி இந்த தவறான ஒரு அரசியலை கையில் எடுக்கிறார்கள் என்றால், 2026-இல் ஆட்சியை எப்படியாவது கையில் எடுக்க வேண்டும், மக்களிடத்தில் செல்ல வேண்டும். இப்படி போராட்டம் நடத்தினால் மக்களிடத்தில் நம்ம போயிடுவோம், அவங்க ஒரு சென்டிமெண்டா இருப்போம், மீண்டும் அதிமுக ஆட்சி வந்துடும் அன்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறார்கள். ஆனால் அது எல்லாம் தோல்வியில் தான் போய் முடியும் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக தெரிவிக்கிறார்கள். இன்னும் ஒரு படி நான் கூடுதலாக ஒரு தகவலை சொல்றேன். அதிமுக அடுத்த சாதி கட்சியாக மாறி வருகிறது. இரு சமுதாயத்திற்கான ஒரு கட்சியாக மாறி வருகிறது. புரட்சித் தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அனைத்து சமூகத்திற்கான ஒரு கட்சியை தான் அந்த உருவெடுத்து வந்தார்கள், அதை தான் வழிநடத்தி வந்தார்கள். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அந்த தலைமைக்கு வந்த பிறகு இரண்டு சமுதாயத்திற்கு மட்டும்தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை மற்ற சமூகத்தினர் வைக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். பெரும் விமர்சனத்தை காட்டமாக இன்றும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். இதே போனால், இப்படியே போனால் அதிமுக வரும் சூழ்நிலையில் 2026-இல் ஆட்சியை பிடிக்காது. ஏன்னா திமுக கூட்டணி ஒரு மிருகபலம், அதே போல அதிமுக அவங்க தனியாக தான் நிக்க போறாங்க. அதே போல பாஜக கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர் கட்சி, அப்புறம் விஜய் தமிழக வெற்றி கழகம் அவரும் அரசியல் களத்திற்கு வருகிறார். இப்படி ஐந்து முனை போட்டி தமிழகத்துல பறக்கும். இந்த நிலையில மீண்டும் அதிமுக எப்படி ஆட்சியை பிடிக்கும் என்பதுதான் மூத்த பத்திரிகையாளர்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றிவிட்டு நம்ம எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பது அந்த முனைப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டி வருகிறார். ஆனா ஜெயிக்கலையே, வெறும் தோல்வி தானே, தொடர்ச்சியாக 10 தோல்வி பழனிசாமி என்று ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள் ஓபிஎஸ் தரப்புல இருந்து. அவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டு தலைமை தான் அதிமுகவுக்கு வெற்றியை தேடி தரும். ஏன்னா பார்த்தாச்சு, 10 தோல்வி நம்ம அதிகமாக அரசியல்ல பார்க்கிறோம். ஆனா அவர் சொல்வது கோரிக்கை வைக்கிறாரு. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர் ஏத்துக்கிறதா கிடையாது. 100 டைம் தோல்வி அடைந்தாலும் நான் தான் தலைமை கழகத்துக்கு ஒரு பொதுச் செயலாளராக இருப்பேன், அவருடைய மனநிலையில் இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். அவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன் மீது பல பேர் விமர்சனம் வைத்திருந்தாலும் அவர்களை எல்லாம் அரவணைத்து அவர்களுக்கு பதவி கொடுத்து பணியாற்ற செய்து வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதுதான் ஒரு ஆளுமைக்கான பண்பு. ஆனா யாருமே ஒரு போட்டியில யாருமே வச்சுக்க மாட்டேன், நான் மட்டுமே ஓடுவேன், அதுல நான் மட்டுமே ஜெயிப்பேன் என்பது எந்த விதத்தில் நியாயம் என்பது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு பக்கம் எதிர்க்கட்சியினரே அப்படிதான் சொல்றாங்க. ஒரு போட்டியில 2 பேர் அந்த வாய்ப்பு கொடுத்தால் மட்டும்தானே அதுல பர்ஃபார்ம் பண்ண முடியும். யாரு ஓடுறாங்க, யாரு இத்தனை கிலோமீட்டர்ஸ் செல்கிறார்கள், ஒரு ப்ரூஃப் தெரியும். ஆனா யாருமே இருக்க வேணாம், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும். இப்படி ஒரு அராஜக விதியை மாற்றியவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்று தொடர்ச்சியாக பேசுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கண்டிருக்கிறார் என்று சமூக வலைத்தளத்தில் இன்றும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. வரும் காலத்தில் அதிமுகவுடைய செயல்பாடு, கூட்டு தலைமை எப்படி இருக்க போகிறது, இல்லாம் அதிமுக எப்படி நகரப்போகிறது என்பது நம்ம தொடர்ச்சியாக பேச போறோம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.